Hi friends, welcome to Cookrespy. இன்றைக்கி பட்டாணியை வச்சு எப்படி சாட் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப தடவை விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் நல்லா குறுக நறுக்கிக்குங்க. ரொம்ப சின்ன சின்ன நறுக்கிக்குங்க. அது வந்து மேலே தூவி விடுறதுக்கும் வேணும், தாளிக்கிறதுக்கும் வேணும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேவரட் ரெசிபியையும் கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி எடுத்துங்க. தக்காளியும் நல்லா குறுக நறுக்கிக்குங்க. இதை வந்து நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். பேஸ்ட்டாக சேர்த்தா நல்லாயிருக்கும். நல்லா 2 தடவை கழுவிட்டு கொத்தமல்லியை எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தலையும் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கிக்குங்க. கொத்தமல்லி நறுக்கியாச்சு. புதினாவையும் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துட்டு நல்லா குறுக நறுக்கிக்குங்க. இது வந்து மேலே தூவி விடுறதுக்காக ஃப்ளேவரிங் நல்லாயிருக்கும் சேர்க்கையில். ஊற வச்ச பட்டாணியை எடுத்துக்கிறேன். பச்சை பட்டாணி இல்லை மஞ்சள் பட்டாணி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதை கழுவிட்டு ஊற வைங்க. நைட்டே கழுவி ஊற வச்சுருங்க. ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. தண்ணி 2 கப் அளவு சேர்த்துக்குங்க. மூடி போட்டு மூடுங்க. கேஸ் ஆன் பண்ணுங்க. குக்கரை வைங்க. 9 விசில் வர்ற வர வேக வைங்க. நீங்கள் எந்த மாதிரி பட்டாணியை நல்லா வேக வச்சு எடுப்பீங்களோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்போவுமே 9 விசில் வைப்பேன். நல்லா வெந்திருக்கும். வேக வச்ச பட்டாணி ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆன் பண்ணுங்க. ஒரு பேன் வைங்க. சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிடலாம். பொரிஞ்சு வந்ததும் வெங்காயம் சேர்த்துக்குங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வர வதக்குங்க. தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்சி வச்சு தக்காளியை சேர்த்துக்குங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா பச்சை வாசனை போகிற வர வதக்குங்க. தக்காளியும் வதங்கிருச்சு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள். பச்சை வாசனை போகிற வர நல்லா கிண்டுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி. அரை டீஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி பொடி சேர்த்துக்குங்க. ஜீரக பொடி சேர்த்துக்குங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வர நல்லா கிண்டுங்க. வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்குங்க. ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். ரொம்ப தண்ணி சேர்க்காம பார்த்துக்குங்க. தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணியை எடுத்துருங்க. தண்ணியை கொஞ்சம் இருத்துட்டு அதுக்கடுத்து பட்டாணியை சேருங்க. நல்லா ஒரு கிண்டி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் போதும். அதிகபட்சம் 5 நிமிஷம் போதும்.
ஒரு சூப்பரான சாட் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உப்பு தேவையான அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதும் நறுக்கி வச்ச கொத்தமல்லி தலையை தூவி விடுங்க. புதினா இலையும் தூவி விடுங்க. எப்பவுமே அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே தூவி விடுங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான ஒரு சாட் ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அப்படியே மேலே கொத்தமல்லி இலையையும் தூவி விடுங்க. அப்புறம் பச்சை வெங்காயத்தையும் தூவி விடுங்க. சாட் ரெடி ஆயிடுச்சு. இல்லை எப்போ சர்வ் பண்ணுறீங்களோ அப்போல இந்த புதினாவும் வெங்காயத்தையும் நீங்கள் தூவி விட்டுக்கலாம். இதை அப்படியே சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வீடியோடைய கடைசியில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு ஹெல்தியான டேஸ்டியான ஒரு ஸ்பெஷல் ரெசிபியுடன் சந்திப்போம். பாய்.
சாட்டையாச்சும் தாயா.